அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நடந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த பாலஸ்தீன மீட்பு போரில் போராளிகள் குழுக்களும் ஹிஸ்புல்லா குழுக்களும் பல ஆயுதங்களை பயன்படுத்துகின்றன. அவற்றை பற்றி, யுத்தத்தின் யதார்த்தத்தையும் பற்றி இஸ்ரேலுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய அமெரிக்காவினுடைய ஆய்வாளர்கள், குறிப்பாக வார்ஃபேர் அனாலிசிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு குழுமத்தை சார்ந்தவர்கள், இவர்களெல்லாம் பல செய்திகளை இஸ்ரேலுக்கு சொல்லுகிறார்கள், உலக மக்களுக்கும் சொல்லுகிறார்கள். அதில் இந்த வார்ஃபேர் அனாலிசிஸ் ஹமாஸோடைய தந்திரங்களை இஸ்ரேலுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அதில் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அவர்கள் ஒரு நீண்ட பொறுமை உடையவர்களாக இருக்கிறார்கள். டெமான்ஸ்ட்ரேட்டட் எ லாங் பேஷியன்ஸ், ரொம்ப பொறுமையானவர்களாக இருக்கிறார்கள். Through the past period to reassure soldiers and surprise with their attack. அதாவது ஒரு பரபரப்பான சூழ்நிலை, ஒரு எழுபத்தொம்பது நாளை தாண்டி எண்பதாவது நாளுக்கு வந்து கொண்டு இருக்கிறது. அப்போ அந்த சூழ்நிலையில் எதிரி அடர்த்தியாக வாரான், மூணு லட்சம் படைகளை வைத்துக்கொண்டு. இந்த படைபலத்திலே நாம் எதையும் சாதிக்க முடியும் என்று நினைக்கிறான். அவனை சாதிக்க முடியாது, நீ இங்கே சந்திப்பதெல்லாம் மரணம்தான் என்பதை காட்டி கொடுக்க வேண்டும் என்பதற்கு அவர்கள் கையாளுகிற மிகப்பெரிய ஒரு ஆயுதம் பொறுமை அண்ட் சர்ப்ரைஸ் அட்டாக். இது நம்ம சொல்லலை, வார்ஃபேர் அனாலிசிஸுங்கிறது இஸ்ரேலுக்கு சொல்லுது. சொல்லிட்டு இன்னொன்று சொல்லுது, ஒரு பெரிய டிஸ்கஷன் எதை பற்றி? ஹமாஸோடைய ஆயுதங்களை பற்றி. இந்த மொத்த டிஸ்கஷன் அல்லது ஆய்வு எதை பற்றி வருகிறது, எப்பொழுது பிரவாகம் எடுக்கிறது என்று சொன்னால், எதிரிகளிடமிருந்து கைப்பற்றிய ஆயுதங்களை, அதாவது இஸ்ரேலிய இராணுவத்திடமிருந்து கைப்பற்றிய ஆயுதங்களை ஒரு டிஸ்பிளேக்கு, ஒரு பார்வைக்கு வைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்னப்பா ஆயுதங்களை எல்லாம் பொருட்காட்சி வைக்கிற அளவுக்கு அங்கே அவகாசம் இருக்கா அந்த மக்களுக்குன்னு? ஆமாம்னு சொல்லுவேன். இருபத்தி ஒன்றாம் தேதி டிசம்பர் இருபத்தி ஒன்று, ஒரு நாலு நாட்களுக்கு முன்னாடி ஹமாஸோட ஆதரவாளர்களெல்லாம் ஒரு டூர் போயிருக்காங்க. என்னது டூர்? தமிழில் அதை சொல்லணும்னா உல்லாச பயணம்னு சொல்லணும். எங்கே தெரியுமா? அந்த இடத்துக்கு பேர் மிலிட்டரி ப்ரொடக்ஷன் ரூம்ஸ். ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம். மிலிட்டரி ப்ரொடக்ஷன் ரூம்ஸ், அதாவது ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடிய அறைகளுக்கு, ஆலைகளுக்கு இல்லை, அறைகளுக்கு சென்றிருக்கிறார்கள். என்ன அர்த்தம்? ஒருவேளை அது சுரங்கப்பாதை கீழே உள்ள இதான்னு நம்ம நினைக்க தோன்றும். ஆனால் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய விஷுவல்ஸ், படங்கள் நமக்கு எதை காட்டுகிறது என்று சொன்னால் பூமி பூமிக்கு மேலே தான் நடக்குது. இந்த டூரில் அவங்க எதை காட்டியிருக்காங்கன்னா, ஒரு இந்த ஆயுதங்கள் பிடித்து வைக்கப்பட்டதை அந்த மக்களுக்கு காட்டியிருக்கிறார்கள். அதோட இன்னொன்னையும் செய்திருக்காங்க. அது என்னன்னா, இன்ஜினியர் அத்வான் ஹவுல் அவர்களுடைய ரிசர்ச் சென்டர். இப்போ இந்த இன்ஜினியர் ஷஹீத் அத்வான் ஹவுலை பற்றி, அத்வானுல் ஹவுலை பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கணும். இவர் யாருன்னா, பாலஸ்தீனத்தில் இந்த காசா பகுதியில் வாழக்கூடிய போராளிகளுக்கு பல ஆயுதங்களை கண்டுபிடித்து கொடுத்தவர். எப்போ? ரெண்டாயிரத்தில் இருந்தே. அப்போ இவரை எப்படியாவது கை வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி நாலில் அவங்களுடைய வ வழக்கமான பாணி இருக்குது பாருங்கள், இந்த இலக்கு வைத்து கொலை செய்வது, டார்கெட்டட் கில்லிங். அந்த புக்கையெல்லாம் பற்றி உங்களுக்கு ஏற்கனவே அறிமுகப்படுத்திட்டேன். அப்போ அவரை ஷஹீதாக்கிட்டாங்க. அவர் கொடுத்த டெக்னாலஜியில் வளர்ந்தது தான் anti material sniper rifles, sniper rifles. இந்த ஸ்னிஃபர் ரைஃபிள்ஸு இந்த இப்போ யுத்தத்தில் நிறைய சாதிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் இதே மாதிரி நம்ம இஸ்ரேல் நான் இப்பொழுது காசாவை அழித்து விடுவேன்னு விடுவேன். எப்போ? பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ளே போன நேரத்தில் இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் கொத்து கொத்தாக இறந்தார்கள். காரணம் என்னவென்று சொன்னால் இந்த sniper rifles, anti material sniper rifles, இதுதான் காரணம். அப்போது வாஷிங்டன் போஸ்ட்டுங்கிற பத்திரிகை ஒரு பெரிய அறிவிப்பை, ஒரு பெரிய அனாலிசிஸை எழுதிச்சு, ஒரு பெரிய ஆய்வை எழுதியது. அந்த ஆய்வில் அது என்ன சொன்னது என்று சொன்னால், இந்த ஸ்னிஃபர் ரைஃபிள்ஸ் இவங்க செய்ததில்லை, இவங்க வெளியில் இருந்து வாங்கியிருக்காங்க. இதை பார்த்தா ஆப்பிரிக்காவில் செய்த மாதிரி இருக்கே, அமெரிக்காவில் செய்த மாதிரி இருக்கே, அங்கே செய்த மாதிரி இருக்கே, இந்த இங்கே செய்த மாதிரி இருக்கேன்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டாங்க. நிச்சயமாக அது அவர்களுடைய இது இல்லைன்னு. இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு யுத்தத்தில் அதே வாஷிங்டன் போஸ்ட் என்ன சொல்லுதுன்னா, அதனுடைய ஒரு இம்ப்ரூவ்டு வெர்ஷனை, அதாவது அந்த அதை ரொம்ப நிறைய ரிசர்ச் பண்ணி ஒரு மாடர்ன் மெட்டீரியலாக காட்டியிருக்காங்க. இதுதான் இப்பொழுது இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் அதிகமாக இறப்பதற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது. அதனுடைய அந்த ஸ்னிஃபர் ரைஃபிள்ஸோடைய ஒரு அந்த துப்பாக்கிகள் நீண்ட தூரம் இலக்குகளை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு ரைஃபிள். இதை இன்னும் கொஞ்சம் நம்ம ஆங்கிலத்தில் உள்ள மொழி அகராதிகளின் படின்னு பார்த்தா சில எதிரிகளை தேடி அழிக்கக்கூடியது, அது ரொம்ப முக்கியம். அதை இந்த ஸ்னிஃபர் ரைஃபிள்ஸ் எதிரிகளை தேடி அழிக்கிறதா இல்லையான்னு தெரியல, ஆனால் எதிரிகளை தேடி அழிக்கிறது தான் அந்த பேர் வைப்பாங்க. அப்போ இப்போ அவங்க என்ன ஆச்சரியப்படுவாங்கன்னா, நான் அது ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்ததை விட ரொம்ப அதிகமாக அதை டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அவங்க ஒரு வார்த்தையை அடுக்குமொழியில் சொல்கிறாங்க, டீப்பர் இன்சைட் டீப்பர் டனல்ஸ். எப்படி? ரொம்ப ஆழமான பார்வை, அகண்ட பார்வை, விசாலமான பார்வை, ரொம்ப ஆழமான சுரங்கப்பாதைகள். என்ன செய்ய முடியும் அவங்கள? ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு வார் அனாலிசிஸ் சொல்லிட முடியாதுல்ல. யூதர்களை தட்டி கொடுத்து நீங்கள் போய் சண்டைக்கு போங்க இஸ்ரேலை, சியோனிஸ்டுகளை, யூதர்கள்னு சொல்லக்கூடாது, ஏன்னா இப்போ யூதர்கள்னு சொல்லுது சரியாக இருக்காது, அவங்கெல்லாம் எதிராக இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கிறாங்க, அதனால் சியோனிஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அந்த அமெரிக்காக்காரங்களை அதில் நம்ம சேர்க்க முடியும். அப்போ அந்த ஜியோனிஸ்டுகள் உடைய அட்வைஸுக்கு சொல்கிறாங்க, இதுக்கு நீ கவுண்டரை கண்டுபிடிக்கலையா அப்படின்னு. இப்போ உலகத்தில் இதை டிஸ்கஸ் பண்ணக்கூடிய, இதை இதை ஆழமாக விவாதிக்கக்கூடிய இராணுவ தளபதிகள், ஓய்வு பெற்றவர்கள், இப்பொழுது உள்ளவர்கள் எல்லோரும் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், ஆமாம் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலே இதை உபயோகப்படுத்துகிறாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டே இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஏதேசம் பத்து வருஷம் நீங்கள் அங்கே நாங்கள் வந்து பிகாசஸை வச்சுருக்கோம், காசஸை வச்சுருக்கோம், என்னமெல்லாமோ வச்சுருக்கோம்னு சொன்னீங்கள, அதெல்லாம் உங்களுக்கு இந்த இந்த மிலிட்டரி ப்ரொடக்ஷன் ரூமை காட்டி தரலையா? அதில் இந்த மாதிரி அற்புதமான ஆயுதங்களை அவர்கள் டெவலப் பண்ணுறாங்கங்கிறதையும் காட்டி தரலையா? ஆமாம், உனக்கு தான் இதெல்லாம் இல்லை, உனக்கிட்ட உனக்கு விழுந்து விழுந்து ஊரெல்லாம் கொள்ளை அடித்து உனக்கு பணத்தை மாதிரி அமெரிக்காவும் அங்கே வந்து நாங்கள் கழுகு பார்வை வைத்து கொண்டு இருக்கிறோம்னு இவ்வளோ நாளும் சொல்லிகிட்டு இருந்தேன், உங்கள் கண்ணுக்கும் தெரியலையா? நமக்கு என்ன ஆச்சரியம்னா, இதெல்லாம் டூர் போய் பார்க்குறாங்கன்னா இது என்னப்பா அங்கே என்ன நடக்கு காசால? டூருன்னே சொல்கிறாங்க, அப்போ அங்கே என்ன நடக்குங்கிறது நமக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. இது பேலஸ்தீன் கிரானிக்கிள் அது இதெல்லாம் வருது. ஆனால் வாஷிங்டன் போஸ்ட் மட்டுமே நமக்கு போதும். ஏதான் இதெல்லாம் நம்ம பத்திரிகைண்டா, அதெல்லாம் அவங்க பத்திரிகை. அவங்க ஒரு நல்ல எண்ணத்தில் இவங்களுக்கு ஒரு என்ன வார்ஃபேரை அவங்கள முன்ன கொண்டு போகுது, இந்த போராளிகள் குழுவை எந்த ஆயுதங்கள் எத்தனை மாதிரி தந்திரங்கள் முன்ன கொண்டு போகுது, அதை முறியடிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு பார்க்கணுங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம கேட்குறாங்க, ஐயா நீங்கள் இவ்வளோ தூரம் நாங்கள் கண்காணிச்சிட்டு இருக்கேன்னு சொன்னதில் எந்த புண்ணியமும் இல்லாமல் போய்விட்டதா? டூர் போகிற அளவுக்கு அங்கே இடமெல்லாம் இருக்கா? அதில் இராணுவம் அவனுக்கு அவனுக்கு ரொம்ப முக்கியம், அவன் பாதுகாக்க வைக்க வேண்டியது இராணுவ ரகசியங்கள் தான். அந்த ரூமையே டிஸ்பிளே பண்ணி வீடியோ போட்டு இப்போ உலகத்தில் எல்லாரும் பார்க்குறாங்கன்னா நீங்கள் அங்கே என்ன செய்துக்கிட்டு இருக்கீங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. இனி இந்த அத்வானுல் கவுல் இது இந்த அந்த இதை பற்றி சொல்லும்போது ஒரு முத்தாய்ப்பான வார்த்தைகளை சொல்கிறார்கள். என்னன்னா, எங்களிடம் ஷஹீதாகுபவர்கள், எங்கேயுமே எனக்கு இந்த விதியை சொல்லும், எங்களிடம் ஷஹீதாகுபவர்கள் இற மரணிப்பதில்லை, அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு உணவளிக்கப்படுகிறது. இப்பொழுது அத்வானுல் கவுல் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்றால், ஷஹீத் அத்வானுல் கவுல் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்று சொன்னால், இந்த மிசிலினுடைய பெயரால் ரெண்டாயிரத்தி நாலில் அவர் ஷஹீதார். இருபது வருஷத்துக்கு பிறகு அவர் கண்டுபிடிச்ச டெக்னிக்கு இன்றைக்கு எதிரிகளை அழித்து போராளிகளுக்கு பலத்தை தந்து கொண்டு இருக்கிறது. இந்த வகையில் அவர் காலம் முழுவதும் வாழ்வார். ஏனால் காலம் முழுவதும் அத்வானுல் ஹவுல் விவாதமாகும், எதிரிகளை தாக்கும், அழிக்கும். அதனால் அவர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். இப்படித்தான் இஸ்ரேல் எல்லா இப்படித்தான் போராளிகள் குழுக்கள் தங்களிடம் ஷஹீதாவர்கள் எல்லாரையும் வாழ வைக்கிறது என்று இராணுவ பார்வையாளர்கள், மார்க்க அறிஞர்கள், சகாதத்தை பற்றி தெரிந்தவர்கள் கூறுகின்றார்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இணைந்திருங்கள் இன்னைக்குள்ள அப்டேட்டுக்காக.